ஐயா அம்மா வாங்க, வீடு காணி வாங்க வாங்க, வாங்கியத விக்க Broker Ponnambalam தாங்க.
ஐயா அம்மா வாங்க, கரிசீர் வாங்க வாங்க, சீதனமே இல்ல Broker Ponnambalam தாங்க.
ஐரோப்பா வீதியெல்லாம் பேரு போன பொன்னம்பலம், இவரோட வாழ்க்கையத்தான் புட்டு புட்டு வைக்க போறோம்.
இவரோட கூட்டுத்தாளம் போடுறா மத்தவரு வினாசி என்று சொல்லும் வினசி tamilar.
ஐயா அம்மா வாங்க, வீடு காணி வாங்க வாங்க, வாங்கியத விக்க Broker Ponnambalam தாங்க.
நதியற்று போனதடா கல்யாண புரோக்கரிங்கு, Facebook வந்ததாலே ஃபியூஸ் அடிச்சிடுச்சு.
காலம் போற போக்க பாரு, வாட்ஸ்அப் Twitter னு கூகுள் கார இல்ல, ஏனா பூமி இங்க மக்காச்சு.
பொன்னம்பலம் பொழப்ப பாரு இப்ப ரொம்ப மாறி போச்சு, கணினி வந்ததாலே கணிவிக்க வச்சது ஆப்பு.
காலம் போகும் போக்க போல நீங்க கூட மாறணும் இங்கு, இல்லையன ஊதிடுவான் உங்களுக்கு சங்கு சங்கு.
பொன்னம்பலம் கதைய IBC காட்ட போது நாலு பேரை கூட்டி வச்சு நீயுமே ரசிச்சு பாரு.
பொன்னம்பலம் கதைய IBC காட்ட போது நாலு பேரை கூட்டி வச்சு நீயுமே ரசிச்சு பாரு.
ஐயா அம்மா வாங்க,
வீடு காணி வாங்க வாங்க,
வாங்கினத விக்க Broker Ponnambalam தாங்க.
இன்டர்நெட் வந்ததாலே வையமே மாறி போச்சு, இன்ஸ்டாகிராம் வந்ததாலே வாழ்க்கை தலை கீழாச்சு.
SMS பேசிக்கொள்ளும் காலம் கூட போயே வச்சு, காற்றிலே கோலம் போட்டும் கருவிகள் வந்தாச்சு.
கலசையும் கோலம் இது என்று சொல்லி என்ன ஆச்சு, விண்வெளியில் வாய்ப்பை தேடும் காலமாக மாறி போச்சு.
களம் போகும் பொக்க போல நீங்க கூட மாறணும் இங்கு, இல்லை என்ன ஊதிடுவா உங்களுக்கு சங்கு சங்கு.
பொன்னம்பலம் கதைய IBC காட்ட போது நாலு பேரை குட்டி வச்சு நீயுமே ரசிச்சு பாரு.
பொன்னம்பலம் கதைய IBC காட்ட போது நாலு பேரை கூட்டி வச்சு நீயுமே ரசிச்சு பாரு.
ஐயா அம்மா வாங்க, வீடு காணி வாங்க வாங்க, வாங்கியத விக்க Broker Ponnambalam தாங்க.
ஐயா அம்மா வாங்க, இதுக்காணி வாங்க வாங்க, வாங்கினத விக்க Broker Ponnambalam தாங்க.
வாங்க வாங்க.
தேத்தண்ணி ஊற்றவும் மாட்டார், ஊற்றி கொண்டே கொடுத்தா அதை கழுவி தென்னும் வைக்க இயலாது. அப்படி அப்படியே இதுக்குள்ள கொண்டு வந்து போட்டுட்டு போறது. எத்தனை அண்டு நான் செய்யறது? அப்புறம் கதை தன்னை விட்டா ஆள் இல்லையா.
ஓன் தம்பி, நான் இப்போ 2-3 நாளாக ட்ரை பண்ணி இந்த காலமாக தான் அதை மெயிலில் அனுப்பினான். நான் பார்த்தேன் நீங்களோ? ஓமோம் ஓமோ அறிவித்தல் நீங்கள் ஒரு 3 தரம் போட்டால் காணும். மையல் வானொலி தானே இப்போ கூடுதல் ஆட்கள் கேட்கினோம். ஓ அதால் என்ன மாதிரி முதல் 20 சொல்லுக்கு ஓ அப்போ இது எவ்வளோ சொல்லு வந்திருக்கு? 10 சொல்லு. ஆ அப்போ மிச்சத்துக்கு எது இன்னும் கொஞ்சம் வார்த்தைகள் சேர்க்கலாமோ? அப்படி என்றால் மருதப்பு காலமாயிட்டார், அன்னாரது வீடும் 3 பரப்பு காணியும் விற்க இருக்கன்னு போடுங்கோ. ஓம் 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 எங்கட மாமன் தானோ, போற கையோட அதை வித்து போட்டு வந்துடலாம் இல்லையா? அதுக்குத்தான் விளங்க இல்லை. அப்படி போடுறே இல்லையோ? ஆ சரி சரி சரி. அப்போ நான் எதுக்கும் மனுஷி பிள்ளைகளோட கதைச்சு போட்டு என்ன மாதிரி என்னோட திருப்பி ஒரு மெயில் அனுப்புறேன்னு என்ன? சரியா? Okay okay okay. வடிவா போடணும், 3 தரம் போடணும். ஓம் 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 ஓம். ஜரப்பா சமையல் முடிஞ்சதா? டக்குன்னு போடும், எனக்கு கன லெவல் இருக்கு.
இன்னைக்கு இன்னும் சமையல் தொடங்க இல்லை. 5 நிமிஷம் பொறுங்க, நூடுல்ஸ் போட்டுதான்.
அப்படி என்ன என்னென்ன சமயம் நான் லாச்ச போய் சாப்பிட்றேன்.
கொஞ்சம் பொறுங்கோ, ஒரு 5 நிமிஷம் பொறுக்க இல்லாதோ?
ஆ அதுக்கிடையில சமைச்சிருக்கிறோம்.
5 நிமிஷம் வெளிக்கிறதுக்கப்பா வெளிக்கிட்டு கொண்டு வர 2 பேரும் உண்டா போய் சாப்பிடுவோம்.
2 பேரும் கடைக்கு போய் சாப்பிடவோ?
என்னன்னு தெரியலையாப்பா, காலையில இருந்து காய்ச்சல் குணமா இருக்குது, கை காலெல்லாம் முளையுது, என்னன்னு தெரியல. அதுதான்
பொறுத்த நீர் தானே, இன்னும் ஒரு 5 நாள் போகிறோம், இந்தியாவுக்கு தானே போகிறோம், அங்கே போய் எல்லாத்தையும் காட்டலாம். இன்றைக்காதல் போய் தனியாக சாப்பிடுவோம்டா தானும் வர போகிறோம்.
என்ன வயலாதன்னு சொல்றேன்னு பேசாம போயிட்டே இருக்கிறீங்க.
அதை பற்றி தான் யோசிச்சு கொண்டிருக்கிறேன். இன்னும் ஒரு கிழமையில இந்தியாவுக்கு போகிறோம், அங்கே கொண்டு எங்கே நல்ல இடத்த காட்டலாம் தானே.
எங்க காட்ட போறீங்க?
அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருக்கவே இருக்கு என்ன, அங்கே தானே எல்லாம் நல்ல மட்டும் சொல்லினோம்.
நீங்களும் என்ன விடுற மாதிரி இல்ல, எங்கேயாவது என்ன கொண்டே முடிக்கிற எண்ணத்தோட தான் அலையிறீர்கள்.
நான் சொன்னேன், நல்லதுக்கு இந்த வீட்டில் என்றைக்குமே காலம் இல்லை.
எது நல்ல இடம்ன்றிய?
அப்போலோ ஹாஸ்பிட்டல் தான் சொல்கிறேன்.
சொந்த பந்தங்களே பார்க்க விட மாட்டாங்களா? பொடியை கொண்டு போதான் உங்களையே கூப்பிடுவினம்மா. அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்க இல்லையே நீங்கள். கூட்டி கொண்டு வாங்கோ, தூக்கி கொண்டு போங்கோ, பணம் எங்களுக்கு பிணம் உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருக்கிறாங்களா, நீங்க பார்க்க இல்லையே.
இதுகளெல்லாம் தேடி அறிஞ்சு வச்சிருப்பியாள். உமக்கு நல்ல இடத்துல போய் சேர விருப்பம் இல்லைன்னா நான் என்ன நேரம் கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
இங்க நல்ல இடம் தான் என் அப்பர் என்ன சுமத்தி விட்டவர்.
நீர் தானே உன்னுடைய அப்பா அந்த கட்டித்தனத்தை பாராட்டி கொண்டிருக்கிறீர் அடிக்கடி.
என்னத்தை பாராட்டினான்? என்னத்தை பாராட்டினான்?
எது அதை நான் ஒரு திருப்பி சொல்ல வேணுமோ? செல்லாத எந்த பொருள் என்றாலும் ஆற்றின் தலையிலே அப்பா கட்டித்தனமா கட்டி விடுவாரண்டு அதைத்தான் சொன்னா.
உண்மைதான். இப்ப எல்லாம் உடனும் திருப்பி கிடைக்குது.
விளங்க இல்லை.
தன்வின தன்னை சுடுமண்ட மாதிரி அப்பாவுக்கே இப்படி ஒன்றை காட்டி எந்த தலையில இல்லை கட்டி வச்சு கிடக்கு.
நல்ல யோக்கியம். முந்தி என்றால் ரெண்டு பேர் விரும்பினா கல்யாணம், அதையும் தாண்டி பெற்றவ சொந்தக்காரர் அயலட்ட பெரியவ படித்தவ என்று சொல்லி பேசி கல்யாணங்களை செய்து வைப்பினோம். இப்ப காலம் மாறி விளம்பரம் ஒன்று பூந்து எது எடுத்தாலும் காசா போச்சு, வில்லங்கமாயும் போச்சு.
இப்ப என்ன சொல்ல வாரீங்க?
விளம்பரம் செய்துதான் கல்யாணங்கள் நடக்குது. பொதுவ பொருட்களை விற்கிறதுக்கு தான் விளம்பரங்கள் செய்து விநியோகங்கள் நடக்கிறது.
இதாலதான் உங்களோட புரோக்கர் தொழில் விழுந்து போச்சாக்கும்.
<laughs> இந்த நிலை இப்படியே தொடர்ந்தால் வார காலங்களில் ஒன்றெடுத்தால் ஒன்று ஃப்ரீ என்ற கணக்கில் தான் கல்யாணமும் வந்து முடிய போகுது. எக்கச்சக்கமாக மாட்டுப்பட போயின மாக்கள்.
காதலுக்காக தாஜ்மஹால் கட்டின மனுஷர் இருந்த காலம் தலைகீழா போச்சு. நான் செத்தால் என்னத்த கட்ட போறீங்களோ?
திருக்குறள் மாதிரி ரெண்டு வரியில் ஒன்று சொல்லட்டேன். கண்ணே உன்னை கண்டேன் என்னை மறந்தேன், அன்பே உன் தங்கச்சியை கண்டேன் உன்னையே மறந்தேன் அடி.
இது குரல் இல்லை, கரல் கட்டின ரெக்கார்ட். உதுவலை விட்டு போட்டு இந்த யோகேஷ் வந்து எப்போ உங்கள்கிட்ட குறிப்பு தந்தது? தலையில முடி இருக்கே கேப்பா. இப்ப பாருங்க அந்த பிள்ளைய.
இப்போ உங்களோட கதையை பார்த்தா யோகேசை கூப்பிட்டு வச்சு அவ்வளோ மயிரை நான் பிடிங்கிற மாதிரியெல்லாம் இருக்கு. அவருக்கே முடியல. ஆனால் அவர் என்ன சொல்லி தந்தவர் குறிப்பை? நல்ல நீளமான கூந்தலோட பொம்பளை ஒன்று பார்க்க சொல்லி. நடக்குமே, நடக்கிற காரியமே.
உங்களோட தொழில் அதுதானே, தேடினா கிடைக்காமலா போகுது?
தேடினது இப்படித்தான் முந்தி ஒன்று முடி நீளம் கேட்டு கொடுத்து கொஞ்ச நாளாக திரும்பி வந்து நிற்கிறான். அண்ணன் நான் முடி நீளமாக கேட்க நீங்கள் வாய் நீளமாக உண்ட குணம் தந்துட்டீங்களன்ட்டு எவ்வளோ பிரச்சனையை நான் சந்திக்கிறேன்னு தெரியுமா உமக்கு? அது சரி, நீர் என்ன யோகேசுக்காண்டி இப்போ கொஞ்ச நாளாக விழுந்து அடிக்கிறீர், பாஞ்சு அடிக்கிறீர், வக்காலத்து என்ன விளங்க இல்லை எனக்கு.
இல்லையப்பா, அந்த பிள்ளை வந்தா தந்த வீடு மாதிரி எல்லாம் ஓடி ஓடி செய்யும். கேட்டு கேட்டா அக்கா அதை செய்யட்டா இதை செய்யட்டான்னு கேட்கும். என்ன அவன் கட்டி போனா எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனா வாரவள் கொடுத்து வச்சவள்.
என்ன பாசம் அக்கறையப்பா.
அக்கா, என்னுடைய அந்த ஜாக்கெட்டுக்காக கருத்த ஸ்கொச் இருக்கா ப்ளீஸ் எடுத்தாருங்களா?
என்ன தம்பி கவனம், கரண்டுக்குள்ள கை வைக்கிறீர். நான் போய் பார்த்து எடுத்து கொண்டு வரேன். கவனமா?
Okay okay okay.
எங்கே அதுக்குள்ள காணே இல்லையே.
நான் பாருங்க அப்போ உங்களுக்கு தெரியல.
தம்பி தட்டி கொட்டின மாதிரி இருந்த மாதிரி வச்சிடப்போ.
அக்கா நீங்கள் யோசிக்க வேணாம், நான் படி அரேஞ்ச் பண்ணி வைக்கிறேன்க்கா, பிரச்சனை இல்லையா? ஜி எவ்வளோ உடஞ்சி இருக்கு. ஓ என்ன சாப்பிடுவோம் சோத்தை சிங்குக்கு ஓட்டணும் போல இருக்கு. அக்கா
சொல்லுங்க.
ஓ அண்ணையை சொல்லுங்க அக்கா, சரியோ? சாப்பிட்டா அந்த மிச்சத்தை வந்து குப்பையில போட சொல்லி சிங்குக்கு ஓட்ட வேணாம். வந்து ஒரே சோறு அப்படியே அடைஞ்சு வைக்கிறது கிலோ கணக்கில். எத்தனை நேரம் வந்து தான் கலாட்டி கலாட்டி பார்க்குறேன். இது ஒவ்வொரு நாளும் நடக்குது.
அது எங்க தம்பி, 5ல வளையாது 50ல வளைய போகுதா? என்ன செய்யறது?
ஆக்களை மட்டும் பழைச்சி போடுவேன்.
அண்ணா அண்ணா, நத்தார் புத்தாண்டு தைப்பொங்கல் சோபன நல் வாழ்த்துக்கள் அண்ணன்.
குளிருக்கு சுருங்குது, வெயிலுக்கு விதியுது. இந்த கதவுகள் என்ன தண்ணி எல்லாம் நான் தான் பார்த்து விடவான். என்ன சொன்ன நீ?
அண்ணன் வணக்கம் சொன்ன நான்.
வணக்கம்.
நத்தார் புத்தாண்டு தைப்பொங்கல் சோபன நல்வாழ்த்துக்கள் என்று சொன்ன நான்.
அடே நத்தார் எங்களுக்கு இல்லையடா.
அண்ணன், என்னதான் மதங்கள் ஆயிரம் விளக்கங்கள் சொன்னாலும் இந்த பண்டிகை காலம் மனிதர்களுடைய ஒற்றுமை காலம். இது விளங்குதோ உங்களுக்கு?
வினாசி, உன்ற வசனங்கள் உச்சரிப்பு தொனி எல்லாம் மாறுது. கவனம், கஷ்டங்கள் வரைக்க இங்கே அடிக்கடி மனமாற்றங்களும் நடக்குது. நீ தெளிவா இருக்கிறியோ இல்லாட்டி குழம்பித்தான் போனியோ? எனக்கு விளங்க இல்லை.
காலங்கள் மாறலாம், காட்சிகள் மாறலாம், கோலங்கள் மாறலாம், ஆனால் இந்த வினாசி மாறவே வாட்டார் அண்ண. அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் எப்பவும் இப்படித்தான் இருப்பேன். அண்ணன் இதுல இருங்கோ, உங்களை ஒரு கேள்வி கேட்க போறேன். அண்ணன், இந்த கிறிஸ்மஸ் தீபாவளி காலங்களை பற்றி என்ன சொல்லுறீங்க?
இந்த காலங்களில் ஆட்டு பண்ணை வச்சுக்கிறவ, கோழி பண்ணை வச்சுக்கிறவ, மாட்டு பண்ணை தான், அதையும் தாண்டி மதுக்கடை வச்சுக்கிறவ எல்லாருக்கும் நல்ல காலம். இந்த காலங்கள்னா எல்லாம் அழியும்.
கேட்டால் கிரந்தம் ரியல் என்ன? அப்ப இந்த மற்ற காலங்கள்ல இந்த கடை என்ன பூட்டி இருக்குது. ஒரு மனித குலத்துக்கு ஒரு மாறுதலான காலம்.
அப்போ மற்ற காலங்களை எந்த கணக்கில் வச்சுக்க போற?
அண்ணன், கிறிஸ்மஸ் காலங்கள்ல உங்களுக்கு கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு சாப்பாடுகள் கொண்டு வந்து தார இல்லையே, தந்திருப்பினுமே.
தந்தவ ஏன் நாங்கள் விட்ட நாங்களே பொங்கலுக்கு நாங்கள் கொண்டே கொடுத்த நாங்கள் தானே.
இதுதான் அண்ணன் இந்த பண்டிகை காலம் எங்களுக்கு எல்லாம் ஒரு ஒற்றுமை காலம், ஒரு அன்பு பரிமாறல், இதுதான் அண்ணன் பரஸ்பரம் எங்களுக்குள்ள. அது சரி அண்ணன், வந்த நேரத்துல இருந்து பார்க்குறேன் உங்களோட முகத்திலே ஒரே மாட்டமா கிடக்கு. ஏன் அண்ணா வாடி இருக்கிறீர்கள்?
நானும் எனக்கு வாச்ச மனுஷி வாசுகி மாதிரி இருப்பாள் என்று நினைச்சு கனவு கப்பல்ல தாண்டு கலைஞ்சு குலைஞ்சு போய் நிற்கிறேன்டா.
விளங்க இல்லை. ஏன் அண்ணன் அவவும் உங்களை நீங்கள் ஒரு திருவள்ளுவர் மாதிரி இருக்கக்கூடாதோ என்று நினைச்சிருந்தால்?
உனக்கு சொன்னால் என்ன வினாசி, நான் சின்ன வயசுல டாக்டரா வர வேண்டிய ஆள் என்ன, அதுக்குள்ள இந்த கல்யாணம் என்ற கடல்ல விழுந்து நான் வேண்டாம்.
அண்ணன் இத்தனை வருஷத்துல எனக்கு தெரியாத ஒரு உண்மை அண்ணன். அண்ணன் இந்த சின்ன வயசுல எல்லாம் டாக்குத்தர் ஆகிறாது, குறைஞ்சது ஒரு 25 வயசாவது வேணும் டாக்குத்தரா வாரத்துக்கு. விட்டா எனக்கே ரீல் பண்றீங்களா என்ன?
எடே, எனக்கே மறுத்தானா? நான் சொன்னது சின்ன வயசுல படிக்கிறத, நான் படிக்கக்கூடிய ஒரு ஆள்.
அண்ணன் நான் நடக்கிறத சொன்னேன், நீங்கள் கடவுளை நம்புங்க. கடவுளோட ஒரு சமாதான ஒப்பந்தத்தை நீங்கள் உங்களுக்குள்ளேயே அவரோட வச்சிருக்க வேணும். அப்படி நீங்கள் செய்தீங்கள் என்றால் உங்களுடைய வாழ்வு சிறக்கும். அக்காவோட சந்தோஷமா இருப்பீர்கள், எல்லாரோடையும் சந்தோஷமா இருப்பீர்கள்.
எடே வினாசி, எனக்கும் கடவுளுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையே. நான் என்னத்துக்காண்டி இப்ப அவரோட சமாதான ஒப்பந்தம் செய்ய வேணும்? எனக்கு விளங்கையில் இன்றைக்கு வந்துட்டேன் வித்தியாசமாக காய்ச்சி கொண்டிருக்கிறேன்.
வாழ்க்கையில சில மாற்றங்கள் மாறுதல்கள் வரத்தான் வேணும். சரி, அதை விடுவோம் அண்ணன். இந்த ஊர்ல வந்து கல்யாணம் கட்டுறது என்றால் இந்த காளை மாட்டை அடக்கினாத்தான் கல்யாணம் கட்டலாம் என்ற ஒரு கதையை நான் கேள்விப்பட்டேனால் இது உண்மையான?
உண்மைதான். அந்த காலத்துல காளை மாட்டை அடக்கி கல்யாணம் கட்டுறவன் தன் பொம்பளையையும் அடக்குவான் என்ற ஒரு ஐதீகம்தான், ஒரு நம்பிக்கை தான். அதுதான் இங்கெல்லாம் தலைகீழா இருக்கு.
அநியாயமா அநியாயமா போச்சு அண்ணா. உங்களோட காலத்திலையும் இந்த மாட்டை இந்த காளை அடக்கிற சீசன் இருந்திருந்தால் அண்ணன் நீங்கள் இப்போ இப்படி நோக்க தேவையில்லை அண்ணன் என்ன? ஆனாலும் நீங்கள் கல்யாணம் கட்டின காலத்துல அக்காவும் நீங்களும் எந்த நேரம் பார்த்தாலும் வீட்டிலேயே இல்லை அண்ணன், சந்தோஷமா தானே இருந்த நீங்கள். இப்ப என்ன நடந்தது?
உண்மைதான். ஆனால் இப்போ அது கைகலப்பில் வந்து நிற்கிது. நான் கட்டின நேரம் சொன்னவங்க இவ கட்டினா தோசை ஒன்று நீங்கு மண்டு
இப்ப என்ன ஒட்டுமொத்த சந்தோஷமே போயிட்டு அழுகிறீங்களோ
அழுதாக போகிறது ஒன்றும் இல்லை.
அண்ணன்? இந்த சாதகம் எல்லாம் நல்லா வடிவா பொருந்தின பிறகுதானே இந்த கல்யாணங்கள் எல்லாம் நடக்குது. அதுக்கு பிறகு ஏன் என்ன போய் இந்த கல்யாணங்கள் குழப்பங்கள்ல போய் முடியுது?
அது உனக்கு சொன்னால் என்ன, சாதகம் பொய் இல்லையடா. அங்க வந்து மாப்பிள்ளைக்கும் பொம்பளைக்கும் தான் குறிப்பா பார்க்கணும்.
அவைக்கு தானே என்ன பார்க்க வேணும். அப்ப
குறிப்ப மாமிக்கும் மருமகளுக்கும் பார்க்க வேணும். அங்கதான் பிரச்சனையை உருவாகுது. இதுகளை வடிவா கணிச்சு கொண்டு வந்திருந்தாவே இந்த குறிப்பையும் பண்ணி பார்த்தா உலகத்தில் இந்த பிரச்சனையை வராது. என்ன
சும்மா சொல்லக்கூடாது, சூப்பர் ஐடியா.
அண்ணன், நாளும் ஒரு தகவல் என்ற மாதிரி நாளும் ஒரு சிக்கல் என்ற ஒரு தலைப்பில நாங்களும் இந்த தொலைக்காட்சியில ஒரு நிகழ்ச்சி செய்தால் நல்லா எடுபடும் போலடா கண்ண. நல்ல நல்ல செய்திகளை சொல்லுறீர்கள்.
வினாசி, இது நல்ல தலைப்பு. வெளியில விட்டால் அரைச்சுட்டு போடுவினம். பேந்து நாங்களே ஆர்டிஓ நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க வேணும். பேசாம அடக்கி வாசி.
அக்கா வீட்டில் இல்லை போல என்ன?
ம்.
இல்லாட்டி இப்ப அக்கா கூட உணர்ந்துருப்பா எனக்கு டீ என்ன இருக்கிறியா? நீங்களும் எங்க போட்டா அக்கா?
அவ மாவண்ட போட்டா. உனக்கு சொன்னால் என்ன, அன்றைக்கு மாவணி வந்து கொடுத்தனா ரொட்டி சுட சொல்லி இன்றைக்கு ரொட்டியை சுட்டவா.
மாமாட்டா. ஆ ஆ
சாப்பிடுவோம்னு பார்த்தா ரொட்டியை பிரிக்கல, அந்த மாதிரி கொங்கிரீட்டில் போட்ட மாதிரி கிடந்தது. என்ன வாய் சும்மா இருக்குமோ?
என்ன அக்கா நல்ல வடிவா சுடுவா என்ன ரொட்டி?
சுடுவான்னு நம்பித்தான் மாவு வேண்டி எந்த நான்.
ஏன் மாவில பிரச்சனையாமோ?
அதுதான் அவ சொல்றா. அப்ப இந்த வாய் சும்மா இருக்க, வாய்க்கு வாய் காய்ச்சி கொண்டிருக்க எழுப்பி பிரிச்சு போடுவேன்னு சொன்னேன்.
நீங்களோ?
ஓ, இப்போ ஏன் சிரிக்கிற?
இல்லையாண்ணே, அக்கா தொட்டு அந்த ரொட்டியையே பிரிக்கலாதன்னு சொன்னீங்கள். பிறகு அக்காவை நீங்கள் கிட்டவே
சரி, அது சண்டையை முடிச்சு சமாதானமாகி கடைக்கு போகிற சீலை வேண்டாம்னு கேட்டான். சரி வேற மட்டும் கூட்டிக் கொண்டு போனேன். ஒரு நாள் முழுக்க நான் வெளியில காவல் சுத்து சுத்து சுத்தொண்டு சுத்தி ஒரு சீலை எடுத்துக்கொண்டு வந்தான். அப்ப நான் கேட்டேன், ஒரு சீல் எடுக்கிறதுக்கு இவ்வளவு நேரமோன்னு சொல்லி.
அண்ணன் அக்கா இப்படி சொல்லியிருப்பா அண்ணன், ஒரு தடவை விட்ட பிள்ளைய இன்னும் ஒருக்கா விட மாட்டேன்னு சொல்லி இருப்பாவே அண்ணன்.
விளங்க இல்லை.
விளங்கலே இல்லையா? அதுதான் அண்ணன் உங்களோட கல்யாணத்துல பட்ட அனுபவத்துல சொல்லியிருப்பாவே அண்ணன்.
என்னடா அப்படி சரியா சொல்ற?
என்ன 30 வருஷமா நானும் அக்கா நீங்கள் எல்லாம் உண்டா தானே பின்னால முன்னால தெரிகிறோம். அப்ப எனக்கு தெரியாது அண்ணா உங்களோட போக்குவரத்துக்கள் அண்ணா. அண்ணா அக்கா சொல்ற ரொட்டி இருக்கே இல்லை, ரைட், அதை பற்றி நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க.
ஓ, அடே அதை மனுஷன் தின்னுவானடா.
அதை நான் பதமாக்கி நான் தாடுறேன் அண்ணா. ரொட்டியை தூக்கி மிக்ரோனுக்குள்ள போடுவோம்.
ஓ ஆ
அதை கொஞ்சம் கிச்சு கிச்சுன்ட்டு வருவார்.
ஓ,
சுடுதண்ணியில போட்டு அப்படியே என்ன பாஸ் பாஸா வருவார் அண்ணா. அதை சம்பளோட உழைச்சு வித்தியாசமா சாப்பிடுவோம். வாங்க அண்ணா.
என்ன போதரை போய் செய் நம்ம.
அண்ணா வாங்கண்ணா வாங்க அண்ணா வாங்கண்ணா. I A I I A I.